சரவணகுமாரிடம் கேட்கலாம். சரவணகுமார், இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, தஞ்சை தொல்காப்பியர் சதுக்கம் அருகே பீட்டர்ஸ் ஞானப்பிரகாசம் நகரில் வசித்து வருபவர் ஆனந்த ஜோதி. இவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக கரூரில் உள்ள தனது சகோதரியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று திரும்பி வந்து பார்த்தபோது ஆனந்த ஜோதியின் வீட்டில் உள்ள பீரோலில் இருந்த 150 பவுன் நகை வைக்கப்பட்டுள்ள அந்த பிளாஸ்டிக் பெட்டியானது வெளியே இருந்துள்ளது. இதனை அடுத்து அவர் சோதித்து பார்த்தபோது பீரோலில் இருந்த அந்த பிளாஸ்டிக் பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த 150 பவுன் நகை என்பது காணாமல் போனது தெரிய வந்தது. இதனை அடுத்து தஞ்சை தாலுகா காவல் நிலையத்தில் 150 பவுன் நகை மற்றும் 45,000 ரொக்கம் பணம் கொள்ளை போனதாக தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து தாலுகா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் அந்த காணாமல் போன நகை குறித்து அந்த வீட்டில் உள்ளவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தற்போது ஆய்வு என்பது நடைபெற்று வருகிறது. ஆனந்த் ஜோதி என்பவர் 2 நாட்களுக்கு முன்பாக கரூருக்கு சென்ற நிலையில் நோட்டமிட்ட சிலர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என அவர் தகவல் தெரிவித்து வருகிறார். தற்பொழுது தஞ்சை தாலுகா காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மோப்பநாய் கொண்டு வரவழைக்கப்பட்டு தற்போது இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. பிரியா.
தஞ்சாவூரில் ஆனந்த ஜோதி என்பவரது வீட்டில் 150 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.